வணக்கம் மக்களே, welcome back S V S H Samayal vlogs. இன்னைக்கு நம்ம ஈஸி அண்ட் சிம்பிளா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல வீட்ல இருக்க பொருளை வச்சு சிக்கன் மஞ்சூரியன் எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அரை கிலோ போன்லெஸ் சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கால் ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாங்க. கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஊறினதுக்கு அப்புறம் பாக்கலாங்க. நம்ம மசாலா போட்ட சிக்கன் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அந்த சிக்கனை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். சிக்கன் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சிக்கனை போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி விடலாம். பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இல்லைன்னா மேல நல்லா வெந்து வந்துடும், உள்ள வேகாம இருக்கும். இங்க சிக்கன் நல்லா கிறிஸ்பியா வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
மீதி இருக்க சிக்கனை எல்லாத்தையும் அதே மாதிரி போட்டு பொரிச்சுக்கலாங்க.
எல்லா சிக்கனையும் பொரிச்சாச்சு. இப்போ நம்ம மஞ்சூரியன் சைஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பேன் வச்சிருக்கேன். நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பொடியா நறுக்குற ரெண்டு ஸ்பூன் இஞ்சி போட்டுக்கலாம். பொடியா நறுக்குன ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு,
பொடியா நறுக்குனா ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க.
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பொடியா நறுக்குனா பெரிய வெங்காயம் ஒண்ணு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இதுல கால் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கன்ல உப்பு போட்டிருக்கோம். இந்த மசாலாக்காக மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்க, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் ஒயிட் பெப்பர் எடுத்து வச்சிருக்கேங்க, அதை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் பிளாக் பெப்பர் அதையும் போட்டுடலாம். ஒன்றரை ஸ்பூன் சில்லி சாஸ் போட்டுக்கலாம். நான் வீட்லயே ரெடி பண்ண சில்லி சாஸுங்க. டொமேட்டோ சாஸ் நாலு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் டார்க் சோயா சாஸ் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ கியூபா கட் பண்ண ஒரு குடமிளகா அதை போட்டுக்கலாங்க. கியூபா கட் பண்ண அரை வெங்காயம் அதை போட்டுக்கலாங்க. இப்போ போட்டு இது ஒரு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு நல்லா தண்ணி விட்டு க கட்டி இல்லாம கரைச்சிக்கலாம். பாருங்க, கார்ன்ஃபிளவர் மாவு நல்லா கரைச்சாச்சு. இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பொரிச்ச சிக்கனை இதில் போட்டுடலாங்க. சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப ட்ரையா இருக்க மாதிரி தோணுச்சுன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் போட்டுக்கிறேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்க, சூப்பரா சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்க வீட்ல நீங்க கண்டிப்பா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.